சென்னையில் மின்சார பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னையின் சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டை குறைக்கும் நோக்கில் டீசல் பேருந்துகளுக்கு மாற்றாக ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து தாழ்த்தள மின்சார பேருந்துகள் உலக வங்கி உதவியுடன் வாங்க முடிவு செய்யப்பட்டது. அதில் முதல் கட்டமாக ரூபாய் அறுநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி மதிப்பீட்டில் அறுநூற்று இருபத்தைந்து மின்சார பேருந்துகளுக்கான ஒப்பந்தம் அசோக் லேலாண்ட் நிறுவனத்தின் துணை நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து வியாசர்பாடி பணிமனையில் இருந்து நூற்று இருபது புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகளை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூற்று இருபது புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பேருந்தில் ஏறி அதில் உள்ள வசதிகளையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். முன்னதாக அங்கு நாற்பத்தேழு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருந்த பணிமனையையும் அவர் திறந்து வைத்தார். மின்சார பேருந்துகளில் பாதுகாப்பு கருதி ஏழு கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் சிரமம் இன்றி ஏறி இறங்கும் வகையில் பிரத்யேக இருக்கைகள் உள்ளன. எதிர் எதிரே அமர்ந்து செல்லும் வகையில் இருக்கைகள், உடைமைகளை வைப்பதற்கான இடம், அடுத்த பேருந்து நிறுத்தம் குறித்த அறிவிப்புகள் வெளியிடுவதற்கான ஒலிபெருக்கிகள், அவசர காலங்களில் எச்சரிக்கை மணி ஒலிக்கக்கூடிய பொத்தான்கள், ஒவ்வொரு இருக்கையின் கீழ் இருக்கை பட்டைகள், கைபேசிகளுக்கு மின்னேற்றம் செய்யும் மின் இணைப்புகள், எல்இடி விளக்குகள் ஆகியவையும் உள்ளன. ஓட்டுநருக்கு மின் விசிறி வசதி, தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டி என ஏராளமான வசதிகள் இந்த மின்சார பஸ்களில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார பேருந்துகளை ஒருமுறை மின்னேற்றம் செய்தால் இருநூறு கிலோமீட்டர் வரை இயக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.